25 ஆண்டுகாலம் நிலுவையில் இருந்த வழக்கில் மாநில அரசுகளுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் கடந்த ஜூலை 25 தீர்ப்பு வழங்கியது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், கனிம வளங்களுக்கு முன் தேதியிட்டு வரி வசூலிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது கனிம வளங்களுக்கு வரி விதிப்பு தொடர்பான வழக்கு 1999 முதல் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வந்தது. இந்த வழக்கை பொறுத்தளவில் மாநில அரசுகள் சுரங்கத்திலிருந்து பெறக்கூடிய கனிமங்களுக்கு வரி வசூலிக்க முடியுமா முடியாதா என்பதுதான் முக்கிய கேள்வியாக இருந்தது. இந்த வழக்கில் கடந்த மாதம் உச்சநீதிமன்ற 9 நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு வழங்கியது. அப்போது மாநில அரசுகள் கனிம வளங்கள் மீது வரி விதிப்பதற்கு உரிமை இருக்கிறது என்கிற முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து பல கனிம நிறுவனங்களும் ஒன்றிய அரசும் அதாவது எப்போது முதல் இந்த தீர்ப்பு செல்லுபடியாகும், குறிப்பாக 25 ஆண்டுகளுக்கு முன்னிருந்து வழக்கு நிலுவையில் உள்ளதால் அத்தனை ஆண்டுகளுக்கு வரி விதித்தால் பெரும் சுமை கனிம நிறுவனங்களுக்கு ஏற்படும், மேலும் அதற்கான வட்டி அபராதம் போன்றவைகள்லாம் விதிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் மேலும் முறையீடு செய்தனர். இதனைத் தொடர்ந்துதான் இன்று மீண்டும் இந்த 9 நீதிபதிகள் அமர்வு இந்த வழக்கில் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் முக்கியமாக அதாவது 2005ஆம் ஆண்டு முதல் முன் தேதியிட்டு மாநில அரசுகள் இந்த கனிம வளங்களுக்கான வரி விதிக்கலாம் என்கிற முக்கியமான உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வரிக்கு அபராதமோ வட்டியோ விதிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. இப்படி சில நிபந்தனைகளுடன் முன்தேதியிட்டு இந்த வரியை வசூலித்துக் கொள்ளலாம் என்று தற்போது மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. 2005ஆம் ஆண்டு முதல் முன்தேதியிட்டு மாநில அரசுகள் கனிமங்கள் மீது வரிகளை விதிக்கலாம், ஆனால் அதற்கு வட்டியோ அபராதமோ விதிக்கக்கூடாது என்கிற விதிமுறையையும் தற்போது விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆனால் மேலும் சில சந்தேகங்களை தற்போது கனிம நிறுவனங்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதன் மீது பின்னர் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் தற்போது நீதிமன்றம் கூறியிருக்கிறது. திவ்யா.
இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.